அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நிவார் புயலை குறித்து உங்களிடத்தில் சில அறிவிப்புகளை செய்வதற்காக வேண்டி இந்த பதிவின் மூலமாக உங்களை சந்திக்கின்றேன். நிவார் புயலை குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக நாம் அரசாங்கம் தெரிவித்திருக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பேணிக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு வகையிலேயும் இந்த புயலினால் ஏற்படும் தாக்கத்தில் நாம் மாட்டிவிடக்கூடாது. அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழகத்தை உற்று நோக்கி கொண்டு இருக்கின்றது. இது இன்னும் சில மணி நேரங்களிலே காரைக்கால் மாமல்லபுரத்திற்கு இடையே கடக்கவிருக்கின்றது. அல்லாஹு தாலா இந்த புயலை எளிதாக கடக்க வைக்க வேண்டும் என்று நாம் எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்துக் கொள்வோமாக. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேகம் மூட்டமாக இருந்தாலோ, கடுமையான காற்று அடிப்பது போன்று தோன்றினாலோ, அவர்கள் இந்த காற்றில் வேதனை இருக்கிறதா, இந்த மழையில் வேதனை இருக்கிறதா என்று அஞ்சுவார்கள். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்று காற்று வீசக்கூடிய சந்தர்ப்பத்தில், புயல் அடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரஹா வ ஹைர மா ஃபீஹா வ ஹைர மா உர்சிலத் பிஹி, இறைவா இந்த காற்றில் உள்ள நன்மையை உன்னிடத்தில் நான் கேட்கின்றேன். இந்த காற்று எதற்காக வேண்டி அனுப்பப்பட்டிருக்கின்றதோ அதனுடைய நன்மையும் நான் கோருகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். அதுபோன்று வ அவுது பிக்க மின் ஷர்ரிஹா, அதனுடைய தீங்கை விட்டும், வ ஷர்ரி மா ஃபீஹா, அதில் அடங்கியிருக்கக்கூடிய அந்த தீங்கு, வ ஷர்ரி மா உர்சிலத் பிஹி, அது எந்த தீங்கை கொண்டு வர இருக்கின்றதோ அந்த தீங்கை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை செய்வார்கள். இது போன்று நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். இப்படிப்பட்ட இந்த ஒரு பிரார்த்தனையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில் நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்துக் கொள்வோமாக. அல்லாஹ் இந்த புயலை, இந்த நிவார் புயலை ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாத அளவிற்கு எளிதில் இது கரையை கடப்பதற்கு உதவி செய்வானாக என்று நாம் பிரார்த்தித்துக் கொள்வோமாக. அதே சந்தர்ப்பத்தில் நாம் அரசாங்கம் விடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கைகளுடைய அடிப்படையில் அதை போல நல அமைப்புகள், ஜமாத்துகள், சங்கங்கள் இவர்களும் இது போன்று பாதுகாப்பு குறித்து அறிவிப்புகளை செய்திருக்கின்றார்கள். பாதுகாப்பு நடவடிக்கைகளில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த பாதுகாப்பு நடவடிக்கை நடவடிக்கைகளையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு எந்த விதமான ஒரு ஆபத்தும் இல்லாத அளவிற்கு நம்மை காப்பாற்றுவானாக. அடுத்தது, இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் நாமும் இந்த புயல் காற்றினால் ஏதாவது ஒரு பாதிப்புக்கு உள்ளானோம் என்றால், இந்த சந்தர்ப்பத்தில் இறை நம்பிக்கையாளராக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு அல்லாஹு தாலா திருக்குர்ஆன் விடுக்கக்கூடிய ஒரு செய்தியை நான் முன் வைக்கின்றேன். நான் அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் சொல்கின்றான், வல நபுலுவன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃப் வல் ஜூயி வ நக்ஸிம் மினல் அம்வால் வல் அன்ஃபுஸ் வ சமராத் வ பஷீரி சாபிரீன். உங்களை நாம் பயத்தின் மூலமாக, அச்சத்தின் மூலமாக, பொருளாதாரம், உயிர்கள், உடைமைகள் இவற்றை பறிப்பதன் மூலமாக சோதிப்போம். அப்படி சோதிக்கின்ற பொழுது ஓ பஷீரி சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு ந நபியே நீங்கள் நற்செய்தி கூறுங்கள், நன்மாராயம் கூறுங்கள். அவன் பொறுமையாளர்கள் என்றால் அல்லாஹு தாலா விளக்குகின்றான், அல்லதீன இதா அசாபத்துக்கும் முசீபா, இது மாதிரியான ஒரு சோதனை ஏற்பட்டு விட்டால் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாம் அல்லாஹ்விற்கே உரியவர்கள், அல்லாஹ்வின் பக்கமே திரும்பக்கூடியவர்கள் என்று அவர்கள் ஆறுதல் சொல்லிக் கொள்வார்கள், இந்த பிரார்த்தனையை அவர்கள் செய்து கொள்வார்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். இப்படி நாம் செய்கின்ற பொழுது உலாய்க அலைஹிம் ஸலவாத்துன் மின் ரப்பிஹிம் ரஹ்மா, இவர்களுக்கு அல்லாஹுடைய அருள்மலைகள், அன்பு மலைகள் பொழியப்படுகின்றன. உலாய்க ஹுமுல் முஹ்ததூன், இவர்கள் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அந்த அடிப்படையில் நாமோ இது மாதிரியான ஒரு சோதனை ஏற்பட்டுவிட்டால், பாதிப்பு ஏற்பட்டுவிட்டால், அல்லாஹ் நமக்கு எந்த விதமான சோதனையும் இல்லாமல், எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் காப்பாற்றுவானாக. இந்த நிவார் புயல் எந்த விதமான ஒரு சோதனையும் எல்லா சமுதாய மக்களுக்கும் அளிக்காமல் காப்பாற்றுவானாக. இந்த நேரத்தில் நாமோ, அதாவது நம்முடைய ஜமாத்து ஒரு முக்கியமான பணியை மேற்கொள்ள வேண்டும். கடந்த காலத்தில் இது போன்று புயல், மழை, வெள்ளம் என்று வருகின்ற பொழுது களப்பணியில் முதலில் நிற்பது நம்முடைய ஜமாத்து தொண்டர்கள். அல்லாஹ் தாலா அவர்களுக்கு அருள் செய்வானாக. அப்ப இந்த சூழ்நிலையிலையும் இந்த நிவார் புயலின் போதும் நம்முடைய தலைமையின் சார்பிலே பல்வேறு அறிவிப்புகள் விடப்பட்டிருக்கின்றன தொண்டர்களுக்காக வேண்டி. இது மாதிரியான ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலையில், ஒரு சோதனையில் மக்களுக்கு நாம் உதவ முன் வர வேண்டும். அவர்களுக்காக வேண்டி எந்தெந்த வகையில் அவர்களுக்கு நாம் நல்லுதவிகளை செய்ய முடியுமோ அந்த வகையில் நாம் நல்லுதவிகளை செய்ய வேண்டும். நம்முடைய இயக்கம் இறைவனுடைய அருளால் நாளை அரசியல் ஆதாயத்தை எதிர்பார்த்து, அரசியல் பிரதிபலனை எதிர்பார்த்து செயல்படக்கூடிய அமைப்பு கிடையாது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்வது போன்று யுத்இமூன அத்தாம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனம் வ யதீமம் வாசீரா, அல்லாஹ்வுடைய பிரியத்தின் காரணமாக அவர்கள் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் கைதிகளுக்கும் உணவளிப்பார்கள். அப்படி அளித்துவிட்டு அவர்கள் சொல்வது, இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா, நாங்கள் அல்லாஹுடைய திருமுகத்திற்காக வேண்டித்தான் உங்களுக்கு உணவளிக்கின்றோம். லா நுரீது மின்கும் ஜஸாஅம் வலா ஷுக்குரா, உங்களிடத்தில் நாங்கள் எந்த விதமான கைமாறையோ பலனையோ எதிர்பார்க்கவில்லை, நன்றியை கூட நாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்று மூமின்கள் சொல்வார்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அதாவது இதில் யஹாஃபூன யௌமன் கான ஷர்ஹு முஸ்தத்தீரா, நாளை எந்த வேதனை ரொம்ப கடுமையாக இருக்குமோ அந்த நாளை அவர்கள் பயப்படுவார்கள். நாம் நாளைக்கு நரகத்தில் போய் விழுந்துடக்கூடாது, அந்த பாதிப்பில் மாட்டிவிடக்கூடாது, சொர்க்கம் நமக்கு கிடைக்க வேண்டும், இதுதான் நம்முடைய குறிக்கோள். இந்த அடிப்படையில் நம்முடைய ஜமாத்து கடந்த காலத்தில் இறைவனுடைய அருளால் இது மாதிரியான நலப்பணிகளில் களத்தில் நின்று பணியாற்றுகின்றது. நம்முடைய ஜமாத்து தொண்டர்கள் அப்படி பணியாற்றியிருக்கின்றார்கள். அதுபோன்று நாமோ இந்த இன்றைய களத்தில் நாம் நிற்போமாக. அல்லாஹ் முக்கியமாக நாம் சொல்வது, நாம் பிரார்த்தித்துக் கொள்வோம், அல்லாஹ் இந்த மாதிரியான ஒரு சோதனையை விட்டு நம்மை காப்பாற்றுவோனா. அப்படி வந்து விட்டால் அந்த சவாலை எதிர்கொள்ளக்கூடிய வகையில், அந்த பேரிடரை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் நம்முடைய ஜமாத்தில் உள்ள தொண்டர்கள் அல்லாஹ்வுடைய அந்த கூலியை எதிர்பார்த்து, இந்த உலகத்தினுடைய நாளைய பலனை எதுவும் எதிர்பார்க்காமல் மறுமை நாளினுடைய பலனை எதிர்பார்த்து, நரகத்தை அஞ்சி சுவனத்தினுடைய கூலியை எதிர்பார்த்து நாம இந்த களத்தில் நிற்போமாக. அப்படி தயார் நிலையில் இருக்கும்படி, குறிப்பாக எந்த மாவட்டங்கள் இதனால் பாதிக்கப்பட இருக்கிறது என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த மாவட்டங்களில் அந்த மக்களுக்காக வேண்டி உதவி செய்வதற்கு நம்முடைய தொண்டர்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று ஏற்கனவே அவர்கள் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நம்முடைய ஜமாத்தை சார்ந்த கொள்கை சகோதரர்கள் இந்த களத்தில் நின்று மக்களுக்காக வேண்டி நாம உதவி செய்ய வேண்டும். இது அல்லாஹ்வுக்காக வேண்டி எல்லா மதத்தினர்களுக்கும் மனிதநேய அடிப்படையில் நாம உதவ வேண்டும். இப்படி உதவுகின்ற பொழுது நமக்கு கிடைப்பது சன்மானோ வெகுமானோ, இதற்கு கிடைக்கக்கூடிய பரிசு சோனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு நாய் அது தாகத்தினால ஈர மண்ணை நக்கி கொண்டிருக்கின்றது. அப்போது அதை பார்த்த ஒருவர் தன்னுடைய காலணியை எடுத்து கிணற்றுக்குள் விட்டு அதில் தண்ணீர் மொண்டு அந்த நாய்க்கு கொடுக்கின்றார். செய்த அந்த உதவிக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா அவரை சோனவாதியாக ஆக்கிவிடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற செய்தியை புகாரில் நாம் பார்க்கிறோம். அதை போல இன்னொருவர் பாதையில் கிடக்கக்கூடிய ஒரு முல்லை முள் செடியை அப்புறப்படுத்துகின்றார்.
இப்படி அவர் அப்புறப்படுத்தியதன் காரணத்தினால் அல்லாஹு தாலா அவருடைய பாவத்தை மன்னித்து விடுகிறான். அதாவது அவரை சோனவாதியாக ஆக்கி விடுகின்றான். அப்போ இந்த மாதிரியான ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கப் போகின்றது. மறுமையில் நமக்கு சோனம் கிடைக்கின்றது, மறுமையில் அல்லாஹ்விடத்தில் கூலி கிடைக்கின்றது என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு நல்ல சிந்தனையோடு இந்த களப்பணியில் நாம் இறங்குவோமாக. மறுமையை எதிர்பார்த்து நாம் நிற்கின்ற பொழுது அல்லாஹும் நமக்கு உதவி செய்வான். இந்த அடிப்படையில் நம்முடைய ஜமாத்தை சார்ந்த தொண்டர்கள், ஜமாத்தினுடைய உறுப்பினர்கள் களப்பணி ஆற்ற வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானாக என்று இந்த நேரத்தில் உங்களிடத்தில் நான் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து இது மாதிரியான ஒரு பாதிப்பு ஒரு கால் ஏற்பட்டு விட்டால், இல்லாமல் ஆகட்டும், அப்படி ஏற்பட்டு விட்டால் இது மாதிரியான கட்டங்களில் செல்வந்தர்கள், சமுதாயத்தை சார்ந்த செல்வந்தர்கள் உதவ முன்வர வேண்டும். பொருளாதார உதவியை அவர்கள் தாராளமாக அள்ளி வழங்க வேண்டும். அப்படி அள்ளி வழங்குகின்ற பொழுது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, இதனால் துன்பத்திற்கு உள்ளானவர்கள், ஏனென்றால் இந்த புயலினுடைய பாதிப்பு எப்படி இருக்கும் என்று சொல்ல முடியாது. அதனால் இப்படி பாதிக்கப்படக்கூடிய அந்த மக்களுக்கு நாம் உதவ வேண்டும். இதில் செல்வந்தர்கள் உதவுவதற்கு முன்வர வேண்டும். அப்படி உதவக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு நற்செய்தியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒமா துன்ஃபிகு மின் ஹைரின் ஃபலி அன்ஃபுசிக்கும், நீங்கள் செய்யக்கூடிய இந்த செலவு, இந்த நன்மை, வாரி வழங்கக்கூடிய இந்த பொருளாதாரம் ஃபலி அன்ஃபுசிக்கும், உங்களுக்காக வேண்டிய அல்லாஹ் தஆலா அதை ஆயத்தப்படுத்தி வைக்கின்றான். ஒமா துன்ஃபிகூன இல்லப்திகா வஜ்ஹில்லா, நீங்கள் செலவு செய்கின்றீர்கள் என்றால் அல்லாஹுடைய திருமுகத்திற்காக வேண்டி தான் நீங்கள் செலவு செய்கின்றீர்கள். ஒமா துன்ஃபிகு மின் ஹைரின், நீங்கள் செய்யக்கூடிய இந்த நன்மை யுவஃபா இலைக்கும், உங்களுக்கு திரும்ப அளிக்கப்படும். வ அன்தும் லா துதுலமூன், இதில் உங்களுக்கு கடுகளவு கூட குறைக்கப்படாது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கின்றான். அந்த அடிப்படையில் நாம் சமுதாயத்தில் உள்ள செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் இது மாதிரியான ஒரு பாதிப்பு ஏற்பட்டுவிட்டால் அந்த பாதிப்புக்காக வேண்டி, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி நாம் உதவுவதற்கு முன்வர வேண்டும், தாராளமாக உதவி செய்ய வேண்டும். அப்படி உதவி செய்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா நமக்கு அதை நாளை மறுமையிலே திரும்ப தருகிறான் என்ற இந்த வசனத்தையும் உங்களிடத்தில் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.